Hi friends, welcome to Rajikrishna YouTube channel. நான் உங்கள் ரித்து. இவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னடா இவ இவ்வளோ சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மணி பாருங்க, மணி காலங்காத்தாலையும் காத்தால காத்தால இருபத்தஞ்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்ல வேண்டிய நேரம் வந்துச்சு. ஏன்னா எனக்கு ஸ்கூலில் ட்ரிப்பு கூட்டிகிட்டு போகிறாங்க கைஸ். எங்கே தெரியுமா? கேரளா மலம்புழா டேமும் ஃபேண்டசி பார்க். ஃபேண்டசி பார்க்கில் நிறைய ரைடு இருக்குது. எங்கள் காசு எல்லாத்தையும் விடுவாங்க. காலையில் இப்போ போயிட்டு ஒரு அஞ்சு மணிக்கு ஸ்கூல் ஓப்பன் ஆகும். நான் போயிட்டு அப்புறம் வந்து ஒரு ஏழு மணிக்கு விடுறாங்க. ஆனால் நாங்கள் வந்து எட்டு ஒம்பது மணிக்குள்ளே வந்துடுவோம் வீட்டுக்கு. இதுதான் வந்து என்னோடய பேகு. இது உள்ளே வைக்கலை. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம். ஏன் அப்படின்னா என் ஃப்ரெண்டு வந்து மேகி வறுத்து கொண்டு வருவா, அதுக்கு. அப்புறம் வந்து நாங்கள் மாங்காய் சாப்பிட்றோமா, அவள் எடுத்துகிட்டு வருவா. ஸோ அதுக்கும் நான் வந்து எல்லாமே ஸ்வீட்டாக எடுத்துகிட்டு போகிறேன். சாக்கி ஷாக்கி, போர்பன், நபாட்டி, அப்புறம் ஸ்னிக்கர்ஸு, கிட்கேட்டு, லாட்டு சாக்கோப்பை, நபாட்டி, அப்புறம் வந்து சீடை. எனக்கு சாக்லேட் ஃப்ளேவர் தான் பிடிக்கும். ஆனால் சாக்லேட் ஃப்ளேவர் நபாட்டி இல்லைன்ட்டாங்க. ஃப்ளாஷில் வந்து ஜில் ஜில் தண்ணி ப்ரீ ப்ரிப்பேர்டாக இருக்கும். எனக்கு ஜில் தண்ணி இல்லாமல் தண்ணி உள்ளே இறங்காது. அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா ட்ரெஸ்ஸஸ். ஸோ வந்து பார்த்திங்கன்னா செமையாக நான் என்ஜாய் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் இப்படி யூனிஃபார்ம் போட்டிருக்கேன்ல, இதுக்கு மேலே நான் வந்து இந்த ரெட் கலர் ஷர்ட் போடணும். ஸ்கூலில் ப்ரொவைட் பண்ணல, நாங்களே வாங்கினது. லாஸ்ட் மினிட்ல தான் சொன்னாங்க. அதனால் எங்களுக்கு வேறு எதுவுமே கிடைக்கல. ஒரே கடை ஜோன்ஸ் தான். ஸோ அங்கேயே போய் வாங்கிட்டோம். இப்போ எனக்கு வந்து என்ன டவுட்னா, இப்போ போட்டு போகணுமா, இல்லை அங்கே போய் போடணுமா, இல்லை வந்து அங்கே டேமும் பார்க்கும் போனதுக்கப்புறம் இங்கே போடணுமான்னு எனக்கு தெரியல. அவங்க குட்டியாக பட்டர்ஃப்ளை பார்க்ஸ்லாம் இருக்காமா கைஸ், நான் பார்த்தேன். அப்புறம் வந்து கொஞ்சம் ஹண்ட்ரட் ருபீஸ் காசு எடுத்துருக்கேன். அங்கே ஏதாவது நல்லா இருந்துச்சுன்னா அதை வாங்குவேன். அப்புறம் வந்து எனக்கு அதுவும் வந்து பார்த்திங்கன்னா யார் கொடுத்தா தெரியுமா? எங்கள் அண்ணன் கொடுத்தான். எனக்கே ஆச்சரியமாக போச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அப்புறம் வந்து இதுதான் என் பர்ஸு. இதுக்குள்ளே வந்து கொஞ்சோண்டு காசு, ரப்பர் பேண்டு, அப்புறம் வந்து சன்ஸ்க்ரீனு, அப்புறம் லிப்பாம், அப்புறம் வந்து கிளென்சரு, செட்டாஃபில். இதெல்லாம் பிரிச்சுட்டேன். அதனால் வாட்டர் பட்டனால பிரிஞ்சிருச்சு. அப்புறம் கொஞ்சம் டிஷ்யூஸு, சீப்பு, அப்புறம் வந்து லிப் கிளாஸு, அப்புறம் சீப்பு, டிஷ்யூ பேப்பரு, கர்ச்சீஃபு, இதெல்லாம் மட்டும்தான் எடுத்துகிட்டு போகிறேன். வேறு எந்த ப்ராடக்ட்ஸும் நான் எடுத்து வந்து எடுத்துகிட்டு போகல. இவெல்லாம் இவ்வளோ மேக்கப் போடுவான்லாம் நினைக்காதீங்க. நான் வந்து சன்ஸ்க்ரீன் அவ்வளோ லிப்பாம், அவ்வளோதான். நாங்களாம் வந்து ரொம்ப புவர் ஃபேமிலி. ஸோ வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். ஓகே, நாங்கள் ஸ்கூலுக்கு வந்து ரீச் ஆகிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அப்புறம் வந்து என்னோடய புது புது வாட்டர் பாட்டில், அப்புறம் வந்து என்னோடய க்யூட் கீ செயின். இது வந்து எங்கள் ஆச்சியோட நான் வந்து கோயில் திருவிழாவில் போய் வாங்கினேன். ரொம்ப அழகாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டேனி மாதிரியே இருக்கும். அது வெள்ளை, இது கருப்பு, அவ்வளோதான் வித்தியாசம். ஓகே கைஸ், நம்ம ஸ்கூலுக்கு ரீச் ஆகிட்டு வந்து பார்க்கலாம். எங்கள் அப்பா சீக்கிரம் போகணும். நான் வேறு எக்கோ கிளப்புக்கு நேம் லிஸ்ட் வேறு எழுதணும். ஓகே கைஸ், வாங்க போகலாம். நான் முன்னா போகலாம். முயற்சி தீர்வினை ஆகும்.
சில்ட்ரன் பேட் எங்கே போவா? அங்கே போய் விளாட.
டேய், கிளம்புடா.
பேக் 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 பேக், எல்லாரும் சொல்லுங்க பேக் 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 பேக். இது வந்து மேப்பு, இது வந்து வா இது மேப்பு, இது வாட்டர் பாட்டில். பெரிய பள்ளி வந்து டூர் போகிறேன்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா அழகாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இல்லைன்னா என்னோடய ஸ்லிப்பர் இவ்வளோ அழகாக வெள்ளையாக இருக்காது. டிட்டர்ஜென்ட் போட்டு க்ளீன் பண்ணனால கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஒட்டுது கைஸ். எப்படி இருந்தாலும் நாங்கள் வந்து ஷூ எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் ரைட் போவோம். எங்களுக்கு தனியாக லாக்கர்ஸ் வேறு கொடுப்பாங்க. எந்த டிஜிட்டலும் அலௌடு இல்லை. பட் வந்து நாங்கள் வந்து கிருத்துக்கு வந்து வாட்ச் தனியாக இருக்கும். ஸ்ட்ராப் இல்லாமல் வாட்ச் மட்டும் பிரேஸ்லெட் தனியாக வாங்குவோம். அது வந்து எடுத்துகிட்டு வரலாமா? நாங்கள் வந்து அப்படியே டைம் பார்த்துப்போம். ஓகே கைஸ், வாங்க போகலாமா? இப்போ நான் கீழே இறங்கினா எங்கள் அம்மா என் செருப்பால் அடிப்பாங்க. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கீழே போகலாம். அந்த அத்தை ஜடை அழகி சந்தோஷமாக இருக்கேன்.
பாப்பாவை கூட்டிகிட்டு நாங்கள் ஸ்கூலில் போய் நாங்கள் ரீச் ஆகிட்டோம். ஸ்கூலில் ரீச் ஆகும்போது எங்களுக்கு முன்னாடியே கொஞ்சம் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா பஸ் எல்லாமே வந்து லைனாக நின்றுட்டு இருந்தது. பாப்பாவையும் கொண்டு போய் அவங்க ஸ்டாஃப்கிட்ட சொல்லி அங்கே உட்கார வச்சுட்டோம். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு அவங்கவுங்க பஸ்ஸை வந்து தொலைவிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூப்பாக செவன்த்தெல்லாம் ஒரு இடத்துல வந்து குரூப்பாக உட்கார வச்சு மேம் வந்து நேமெல்லாம் எழுதிட்டு இருந்தாங்க. ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைய கூட்டிகிட்டு போகும்போது நம்ம ஆஸ் அ பேரண்ட் நம்மளே படாத பாடு படுவோம். இத்தனை குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு அவங்க பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்டு பாப்பாவுக்கு பாய் சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.